தோற்ற பொலிவு அவருடைய மனக்கண்ணிலே கனவிலே தெரிகின்றது. காலையிலே எழுந்தார், தன்னுடைய வேலைக்காரர்களை கூப்பிட்டார். இன்றைக்கு ராமேஸ்வரத்திலே இருந்து வருகின்ற புகை வண்டியிலே இவ்வாறான தோற்றத்தை உடைய ஒரு துறவியர் வருவார். அவரை பக்குவமாக குதிரை வண்டியிலே ஏற்றி எங்கள் இல்லத்துக்கு கூட்டி வாருங்கள் என்று அவர்களை அனுப்பிவிட்டார். அவ்வாறே சென்னைக்கு வந்தவர் அந்த பாம்பன் பாலத்தை கடக்கும் போது நினைத்தார், இனி நான் இந்த பாம்பன் தீவுக்கு வரவே மாட்டேன். எனவே என்னுடைய நாமத்திற்கு முன்னால், அதாவது என்னுடைய பெயருக்கு முன்னால் பாம்பன் என்பதை சேர்த்துக்கொள். அப்பாவு என்ற இயற்பெயரை கொண்டவர் பாம்பன் தீவிலே பிறந்து வளர்ந்து துறவு நிலை எய்தி பாடிய காரணத்தினால் அந்த ஊர் பெயரை அவர் மறக்கவே இல்லை. எனவேதான் பாம்பன் சுவாமிகள் என்று பல இடங்களிலே நாங்கள் அவருடைய நாமத்தை பார்க்கின்றோம். அவருடைய நாமத்திலே பல நிறுவனங்கள் கூட தமிழகத்திலே இருக்கின்றது. எங்களுடைய நாட்டிலே நாங்கள் பார்க்கலாம், இந்த பாம்பன் சுவாமிகளை என்று கேட்டால் பலருக்கு அது புரிவதில்லை. அது என்ன பாம்பாட்டி சித்தரோ என்று கேட்பார். பதினெண் சித்தர்களிலே ஒருவர் பாம்பாட்டி சித்தர், அவரல்ல இது. முருகனுடைய அருளை அவ்வப்போது அருள் பெற்று அருள் பாடல்களை பாடிய அப்பாவுதான் பாம்பன் சுவாமி. சென்னைக்கு வந்து அந்த அம்மாவுடன் இருந்ததல்ல, ஒவ்வொரு ஆலயங்களிலும் வழிபாடு ஆற்றி ஆற்றி அங்கே பாடல்களை பாடுகின்றார். இறைவனுடைய திருவருளாலே இறைவனுடைய சிறப்புகளை எல்லாம், அந்த முருகப்பெருமானுடைய சிறப்புகளை எல்லாம் பாடுகின்றார். அப்பாடல்களிலே நாங்கள் ஒரு சிலவற்றை, இந்த காலத்தை கருத்திலே கொண்டு ஒரு சிலவற்றை உங்களுக்கு எடுத்து கூறலாம் நினைக்கின்றேன். இந்த திருவலங்கள் திரட்டிலே நாங்கள் பார்க்கும்போது பல பாடல்கள் அங்கே கண்ணிகளாக பாடியிருக்கின்றன. இந்த மூன்றாவது மண்டலத்திலே ஆசிரிய தமிழிலே உள்ள பாவகைகளிலே வெண்பாவிலே, ஆசிரியப்பாவிலே, கலிப்பாவிலே, வஞ்சிப்பாவிலே பாக்களை பாடியிருக்கின்றார். கண்ணிகளாக பாடியுள்ளார். அது மட்டுமல்ல, பஞ்சாமிர்த வண்ணம் என்று எவ்வாறு அருணகிரிநாதர் சந்தத்தோடு திருப்புகழை பாடினாரோ அதே போல அந்த பஞ்சாமிர்த வண்ணம் பாடியிருக்கின்றார். நாங்கள் பஞ்சாமிர்தம் என்றால் இப்பொழுது பார்க்கின்றோம், முக்கனிகளாகிய மா, வாழை, பலா, தேன், நெய் என்று அஞ்சு அமிர்தமும் சேர்ந்ததுதான் பஞ்சாமிர்தம். ஆனால் இவருடைய பஞ்சாமிர்த வண்ண பாடலை பார்த்தால் பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை ஆகிய அஞ்சு தலைப்புகளிலே ஒவ்வொரு பாடல்களும் முப்பத்தி ரெண்டு அடிகளையும் ஒவ்வொரு அடியிலே மூன்று சீர்களை கொண்டதாக எவ்வாறு அருணகிரிநாதருடைய சந்த திருப்புகழ் போல அங்கே பாடியிருக்கிறார். அதிலே தேன் என்ற பாடலே பார்த்தா சூல தரநாட சூத மகளாட மாமை மகனோடு என்று எவ்வாறு அருணகிரிநாதர் அதல சேட நாராட அகில மேரு மீதாட என்று பாடியது போல அந்த தேன் பாடலை பாடியிருக்கின்றார். உண்மையிலே நாங்கள் படிக்கும் போது அதை படித்து சுவைத்து அந்த இன்பத்திலே ஊறியவர்களுக்குத்தான் விளங்கும் அது எவ்வாறு தேனை போல சுவையாக. தேனிலே சிறப்பு தானும் பழுதாகாது இருந்து தன்னுள்ளே இருக்கின்ற பொருளையும் பழுதாகாமல் பார்த்துக்கொள்ளும். அதே போல எங்கள் உள்ளங்களை எல்லாம் தீய எண்ணங்கள், பிறருடைய சிந்தனைகள், தீயவருடைய வார்த்தைகளை இப்பொழுது நாங்கள் பார்க்கின்றோம். பலருடைய காலம் அவமே கழிகின்றது. மாணிவாசர் சொன்னது போல என்ன காலத்தை அவமே கழிக்கின்றார். அதுவும் இந்த மார்கழி மாதம் தவப்பொழுதாக ஒவ்வொரு செக்கனும் கழிய வேண்டிய காலம். ஒவ்வொரு கணப்பொழுதும் நாங்கள் இறை தியானத்திலே ஈடுபடுகிற காலம். இந்த விஞ்ஞான உலகத்திலே எமக்கு என்னதான் வந்துவிட்டால், நாங்கள் என்னத்தை தான் கண்டுகொண்டாலும் எம்மையெல்லாம் இயக்குகின்ற ஒரே ஒரு சக்தி, அந்த இறை சக்தியை நாங்கள் மறந்து விடக்கூடாது. அதுதான் எங்களை வாழ வைக்கின்ற ஒரு சக்தியாக இருக்கு. இந்த திருவெம்பாவை காலத்திலும் சரி, அல்லது மார்கழி மாதம் முழுவதும் சரி, மாணிக்க வாசக சுவாமிகளையும் தில்லை நடராஜ பெருமானுடைய திருக்கோலத்தையும் கண்டு தரிசிக்காதவன் யாருமே இல்லை.
இங்கே இருந்து நாங்கள் தில்லைக்கு போகின்றோமா? இல்லை. இந்நாளும் திருச்சிற்றம்பலம் உடையான் திருச்சிற்றம்பலம் என்று எல்லாம் அவனுடைய நாமங்களை நாங்கள் மனதார சொல்லி அவனுடைய தோற்றத்தை இங்கே பார்க்கின்றீர்கள். நடராஜ பெருமானுடைய தோற்ற பொலிவு எங்களுடைய மனக்கண்ணிலே தோன்ற வேண்டும். அதே போலத்தான் பாம்பன் சுவாமிகள் எந்த கணப்பொழுது கூட அவர் அவ்வாறு சிந்தையிலே நின்று தவறியவர் அல்ல. இந்த அருளாளர்களுடைய வரலாற்றை நாங்களே அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு சிலர், அதுவும் இன்றைய இளம் சமூகத்தினர் நினைக்கலாம். எங்களை வாழ வழிகாட்டுகின்ற நெறியாக இந்த சைவ நெறியிலே இந்த அருளாளர்கள் வாழ்ந்து காட்டியுள்ளார். இந்த பாதையிலே போனால்தான் நாங்கள் நேராக நாங்களுடைய இலக்கை நோக்கி அடையலாம் என்பதுதான் இந்த சைவம் என்ற நெறி. எனவே சென்னையிலே இருக்கின்ற பொழுது ஒரு தடவை அப்படியே பாதையால போய்கொண்டிருந்தார். இப்ப என்ன நாங்கள் பார்க்கிறோம், எத்தனையோ வாகனங்கள் இந்த தெருவாலே போகின்றது. இவர் நடந்து போகையிலே ஒரு குதிரை வண்டி இவர் கால் மேலே ஏறிக்கொண்டு, அதாவது கணைக்காலிலே ஏறிக்கொண்டு, அதனால் அவருடைய காலிலே இப்ப என்ன நாங்கள் சொல்லுவோம், எலும்பு உடைஞ்சு போச்சு என்று வைத்தியர் சொன்ன உடனும் நாங்களும் சொல்லுவோம். அதுபோல காலிலே அவருக்கு சேதம் ஏற்பட்டோடனே இப்பொழுது சென்னையிலே இருக்கின்ற அரசினர் வைத்தியசாலை, அப்பொழுது வெள்ளைக்காரருடைய ஆட்சி, அந்த மருத்துவமனையை முற்றுமுழுதாக நடத்தினவர்கள் வெள்ளைக்காரர். அங்கே கொண்டு வந்து பாம்பன் சுவாமிகளை சேர்த்து விட்டார். அவரை வைத்தியர்கள் பார்த்துவிட்டு இவருடைய நிலையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இது நடந்தது என்றால் அவருக்கு ஏறத்தாழ எழுபத்தி மூன்று வயது. இப்படி ஒரு இருக்கின்ற வயதிலே இவருக்கு இந்த கால் சீராக அமையாது என்று அந்த வைத்தியர்கள் கூறிவிட்டார். அப்பொழுது இவருடைய அடியவர்கள் பலர் இருந்தார். இவர் பாடிய சண்முக கவசம் நீங்கள் பல இடங்களிலே கேட்டிருப்பீர்கள், பாராயணம் பண்ணியிருப்பீர்கள். அண்டமாய் அவனியாகி அரியணா பொருளதாகி எண்டிசை பொருளமாகி துகளறு தெய்வமாகி எண்டிசை போற்ற நின்ற எண்ணருள் ஈசனான திண்டிருள் சரவணத்தான் தினமும் என் சிரசைக்கார். இப்படியே ஆதியாம் கைலை செல்வர் என்று தமிழிலே நாங்கள் நெடுங்கணக்கிலே முதலெழுத்துக்கள் முப்பது என்று போற்றுகின்றோம்.
அந்த முப்பது உயிரெழுத்து பன்னிரண்டும் மெய்யெழுத்து பதினெட்டுமாக இருக்கின்றது. இந்த முப்பது எழுத்துக்களை முதலாக வைத்துத்தான் இந்த சண்முக கவசத்தை அவர் பாடினார். எவ்வாறு பாலன் தேவராய சுவாமிகள் கந்த சஷ்டி கவசத்தை பாடினார், அதே போல சண்முக கவசத்தை பாம்பன் சுவாமிகள் பாடியிருக்கின்றார். இது ஒரு முருக பாராயண நூல். எவ்வாறு பஞ்சாமிர்த வண்ணம் அருணகிரிநாதருடைய திருப்புகழை போல இருந்ததோ அதே போல இது கவசம். கவசம் என்றால் பாதுகாப்பது. இப்ப நாங்கள் ஆங்கிலத்திலே கோட் என்று சொல்லுவோம். மழைக்கு பாதுகாப்பண்டா ரெயின் கோட், இப்படி என்று சொல்வது போல சண்முக கவசத்தை பாடி அந்த கால் முறிந்து வைத்தியசாலையிலே அவர் இருக்கின்ற வேளையிலே அவருடைய அடியவர்கள் எல்லாம் இந்த சண்முக கவசத்தை தொடர்ந்து பாராயணம் பண்ணினார். அங்கே ஏழாவது நாளிலே வைத்தியர்கள் அவருடைய நிலையை கண்டு இவருக்கு எதுவுமே செய்ய முடியாது என்று நினைக்கின்ற நேரத்திலே அன்றிரவு அவருடைய காட்சியிலே ரெண்டு மயில்கள், அந்த வைத்தியசாலையினுடைய வாட்டிலே ரெண்டு மயில்கள், ஒரு பெரிய மயில் ஒரு சிறிய மயில், பெரிய தோகையோடு விரித்து ஆடுவதை கண்டார். அது மட்டுமல்ல, அவருடைய அந்த உடைந்த காற்பகுதியிலே ரெண்டு வேல் கீழே காலிலே தாங்கவும் மேலிலே ஒரு வேல் தாங்கவுமாக அந்த காட்சி அவர் மனக்கண்ணிலே படுகின்றது. மறுநாள் காலையிலே ஒரு பெண் வைத்தியர் அந்த வாட்டுக்கு வருகின்றார். அப்பொழுது சுவாமிகள் தன்னுடைய காலை கடன்களை எல்லாம் முடித்து நீராடி விட்டு நடந்து வருவதை கண்டார். உடனே அந்த வெள்ளைக்கார அம்மாவால் ஒன்றுமே சொல்ல முடியல. ஆங்கில மொழியிலேயே இப்பொழுது கூட இப்படி ஒரு அற்புதம் நடக்கின்றதா என்று பலத்த சத்தத்திலே ஆங்கில மொழியிலே கத்திவிட்டார். என்ன செய்வது என்று தெரியாது. இப்படி ஒரு அதிசயம், காலேலாது நடக்க முடியாது என்று இருந்தவர் இவ்வாறு நடந்து வருகின்றார். இப்பொழுது கூட நீங்கள் சென்னை அரசினர் வைத்தியசாலையிலே அந்த வாட்டுக்கு போனால் தெரியும், பாம்பன் சுவாமிகளுடைய படமும் அந்த வாசகமும் அதிலே அப்படியே எழுதப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு சிறப்பு பொருந்திய எவ்வாறு கணைக்கால்களை காக்க என்று அந்த பாடலிலே வருகின்றது. அதே போல அவருடைய கால் சீராக அமைந்ததை முருகப்பெருமானுடைய திருவருளோடு நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு மறுநாள் அவருடைய கட்டிலே, ஏனென்றால் வைத்தியசாலையினுடைய விண்ணப்பம் இத்தனை நாள் கழித்துத்தான் நாங்கள் வைத்தியசாலையில் இருந்து இவரை விடுவோம் என்று வைத்தியர் கூறியதற்கு அமைய அங்கேயே தங்கியிருந்தார். இப்ப என்ன நாங்கள் எங்களுக்கு வருத்தம் சுகமாயிட்டு நாங்கள் போவோமோ டாக்டர் என்று கேட்போம். ஆனால் அவர் என்றுமே பேசாமல் மறுநாள் இவருடைய கட்டிலிலே தலையணையிலே கால் வைத்து இவருடைய பாத பக்கம் தலையை வைத்து ஒரு சிறு குழந்தையாக முருகன் படுத்திருப்பதை கண்டார். எவ்வாறு முருகப்பெருமான் தனக்கு அவ்வவ்வேளைகளிலே வந்து அருள் கொடுக்கின்றார் என்பதை தன்னுடைய பாடல்களிலே தான் அவர் பாடியிருக்கின்றார். ஐந்தாவது மண்டலத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பகை கடிதல் என்று ஒரு பாடல் இருக்கின்றது. அதிலே பத்து பாடல் இருக்கின்றது. பகை கடிதல். அந்த பகை கடிதல் திருவளர் சுடர் உருவே என்று தொடங்குகிற அந்த பாடலே ஒவ்வொரு கடைசி வழியிலும் சுடர் தரு குருமயிலே கொணர்தியுன் இறைவனையே, ஒவ்வொரு பாடல் வரியிலேயும் பாடுகிறார். சுடர் தரு மயிலுருவே கொணர்தியுன் இறைவனே, எவ்வாறு அழகிய மயிலிலே முருகப்பெருமானை கொண்டு வா கொண்டு வா என்று அந்த பாடல் பகை கடிதல் பாடல் பாடுகிறார். அவர் பாடிய பாடல்கள் எல்லாம் இதெல்லாம் நோயிற்ற காலத்திற்கு முதலே பாடியிட்டார். அதே போல நாங்கள் பார்க்கின்ற பாடல்லே இந்த ஆறெழுத்து உண்மை முதலாவது தொடங்கும் போது அந்த பாடலிலே ரெண்டு பாடலை பாடினார். முருகப்பெருமானுடைய ஆறெழுத்து உண்மை என்பது சரவண பவ. இந்த ஆறெழுத்து உண்மையை ரெண்டு பதிகமாக பத்து பத்து பாடல்களிலே பாடியிருக்கின்றார். நாங்கள் தினமுமே எம்பெருமானை போற்றி வழிபாடு செய்கின்ற பாடல்களிலே இதுவும் ஒன்றாக பாராயணம் செய்து கொள்ளலாம். இப்ப பலர் நினைக்கலாம், எனக்கு இதெல்லாம் பார்க்கிறதுக்கு எங்க நேரம் இருக்கு, உதையெல்லாம் மனனம் பண்ண எங்க நேரம் இருக்கு என்று நாங்கள் நினைந்து கொள்ளலாம்.
முருகனுடைய அடியவனாக இருந்தபடியால் அவருக்கு குமர குருதாச சுவாமி, தாசர் பங்காக்கிடும் சரவண பவவே என்று அந்த ஆறெழுத்து உண்மையிலே அவர் பாடுகின்றார். எப்பொழுதும் தாசன் என்ற அடிமை, குருதாச குமர குருதாச சுவாமிகள். இவருடைய பாடல்களை எல்லாம் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்கள் என்று எண்ணிக்கையிலே வைத்ததோடு தான் அவ்வளவத்தையும் எழுதி வைத்திருந்தார். அந்த பாடல்களை எல்லாத்தையும் தொகுத்து சென்னையிலே பாம்பன் பிரிண்டர்ஸ் பழனிவேல்ஸ் என்று அவருடைய அன்பர் அடியவர் ஒருவர் அதனை நூலாக, ஒரே நூலாக ஆக்கி வைத்திருக்கிறார். அந்த ஆறு மண்டலங்களிலும் அந்த பாடல்கள் அமைய பெற்றுள்ளது. இதிலே ஆறு என்று சொன்னால் எங்களுடைய ஆதார தத்துவம் ஆறு, அதாவது புத்தி தத்துவம் ஆறு. எங்களுக்கு இருக்கின்ற ஆதாரம் மூலாதாரம், இப்படி ஆறு ஆதாரம் ஆறு, சுவை ஆறு, அறிவு ஆறு. இதுல பாத்தீங்கன்னா நாலு ஆறு இருக்கு. அந்த ஆறு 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 வச்சுத்தான் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களை பாருங்கோ. இவ்வாறு எண்ணிக்கையிலே சிறிதும் அவர் தளம்பாமல் முருகனுடைய அருள் பேற்றினால் அவ்வாறு பாடுகின்ற நிலையை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வைகாசி மாதம் சுக்கிலபஸ்த சஷ்டி திதி அவிட்ட நட்சத்திரத்திலே திருவான்மியூரிலே சென்று அப்படியே உட்கார்ந்து, இப்ப நாங்கள் எத்தனையோ பேர் யோகாசனத்துக்கு போறீங்க, தியானம் பண்ணுறீங்க, இப்படியெல்லாம் செய்யும் போது எங்களுடைய சைவ சித்தாந்தம் கூறுகின்ற அட்டாங்க யோகத்தின்படி நாங்கள் செய்கின்றோம். அப்படி பிரணாயாமம் செய்யும் போது மூச்சை நாங்கள் உள்ளுக்கு இழுக்கின்றோம். உள்ளுக்கு இழுத்து அந்த எங்களுடைய வயிற்று பகுதியிலே அடக்கி வைத்திருக்கின்றோம். அது பிரணாயாமம் அடக்கி வைத்த மூச்சை இப்ப இந்த வெளியிலே கொண்டு வரும். ஆனால் சுவாமிகள் திருவான்மியூரிலே அப்படியே பத்மாசனத்திலே அமர்ந்தவர். வைகாசி மாத அவிட்ட நட்சத்திரம், ஆங்கிலத்துக்கென்றால் முப்பதாம் தேதி ஐந்தாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்படியே மூச்சை உள்ளுக்கு இழுத்தார். இந்த உடம்போடு ஜீவ சமாதி அடைந்தார்.
நாங்கள் பார்க்கின்றோம், எங்களுடைய முத்தியிலே ரெண்டு முத்தி இருக்கின்றது. ஒன்று ஜீவன் முத்தி, மற்றது விதேக முத்தி. நாங்கள் சாதாரணமாக பார்க்கின்றோம், இந்த உடம்பு இருக்கும் போது உயிர் பிரிஞ்சு போகும். ஆனால் நாங்கள் உடம்புக்கு கிரியையெல்லாம் செய்து பேருந்து அந்தியேட்டி கிரியை செய்துட்டு அவர் முத்தி அடைந்து விட்டார் அல்லது இறைவனடி சேர்ந்து விட்டார் என்றெல்லாம் நாங்கள் சொல்கின்றோம். ஆனால் அதனை உணர்ந்தவர்கள் இங்கு கூறியதில்லை. அதான் நான் சொல்ற, கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். ஆனால் இந்த ஜீவன் முத்தி அடைகிறவர்கள் இந்த உடம்போடு இருக்கும் போதே முத்தியை எய்தி விடுவார். விதேக முத்தி ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு, வி என்ற அல்ல, உடம்பு இல்லாத நிலையிலே முத்தி அடைவதும் ஜீவன் உடம்பிலே இருக்கின்ற போது முத்தி அடைகின்ற அந்த நிலையை குமரகுரு சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வைகாசி மாதம் குருவாரத்திலே அவிட்ட நட்சத்திரத்திலே ஜீவ சமாதி எய்தினார். இப்பொழுது கூட நீங்க திருவான்மியூரிலே போனால் பாம்பன் சுவாமிகளுடைய சமாதியை கண்டு தரிசிக்கின்ற பேறு எங்களுக்கு எல்லாம் கிடைக்கப்பெறும். நீங்க நினைக்கலாம், எங்களுக்கு இந்தியா வர போக முடியுமா, இதெல்லாம் கண்டு வழிபட முடியுமா? எங்களுடைய மனக்கண்ணாலே நாங்கள் அவருடைய பாட உருவப்படத்தை பார்க்கலாம். இப்பொழுதுதானே உங்களுடைய கைகளிலே தொலைபேசியிலே யூடியூப் சேனல்ல பார்த்தால் எத்தனையோ விடயங்களை அங்கே பதிவு செய்திருக்கின்றார். அந்த நிலையில் கூட அவருடைய பாராயணத்தை, அதிலும் குறிப்பாக நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய, பாராயணம் செய்து கொள்ள வேண்டிய அல்லது மனனம் செய்ய வேண்டிய பகுதிகள் என்று ஒரு சிலவற்றை காலத்தை கருத்திலே கொண்டு உங்களுக்கு தொட்டு சொல்கின்றேன். உங்களுடைய செவிகளிலே நல்ல சிந்தனையாக விழுந்தால் முருகப்பெருமான் என் நாவிலே இருந்து உங்களுக்கு எல்லாம் கூறினார் என்று கேட்டுக்கொள்ளுங்கள். ஏதாவது தப்பித்தவரை தீயது இருந்தால் இந்த இடத்திலேயே முருகனிடம் சமர்ப்பணமாக்கிவிட்டு உங்களுடைய வாழ்க்கையை சீராக வாழ்ந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று எல்லா அடியவர்களும் திருமூலர் கூற்று, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று திருமூலர் கூறினார். அதே போன்று எல்லோரும் சீரும் சிறப்புமாக இந்த உலகத்திலே எங்கெங்கு வாழ்ந்தாலும் முருகப்பெருமானுடைய சிந்தனையிலே சிந்தித்து சிந்தை கலங்காது உறுதியோடு வாழுகின்ற வாழ்க்கையை நாம் எல்லாம் வாழ்ந்து இப்பிறவி மட்டுமல்ல மறுபிறவியிலும் நாங்கள் இன்பமாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து இத்துடன் நிறைவு செய்கின்றேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விழியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தடிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வு ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கும் வாழ்க, மாறில வள்ளி வாழ்க, வாழ்க சீரழியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம்.